வாட்டர்மெலான் தண்ணி பழத்தை முடிச்சு விட்டுருவாங்க போல இருக்கு. திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, பொண்ணுங்கெல்லாம் நம்ம சேர்ந்து பிக் பாஸ்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னா நாளைக்கே உன்னை வெளியில அனுப்பிச்சு விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நள்ளிரவுல சரியான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இல்ல வாட்டர்மெலான் வெக்கவே எல்லாம் பாத்தீங்கன்னா, இதே சட்டையாச்சி போடுறா அப்படின்னா சட்டை கூட போடாம வந்து படுத்திருக்காரு. வேற லெவல்ல வீட்டுக்குள்ள வந்து ஃபைட் போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்னா, இந்த விக்ரம் தான் இந்த பிரச்சனைக்கு வந்து மூல முதல் காரணம். அதாவது வாட்டர்மெலான் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காப்ல அப்படிங்கிறனால நம்ம இவன் கூட தூங்கினா வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா இங்கிட்ட திவ்யா இவங்க இருக்க ரூமுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தி விட்டாப்ல. இதுக்காக அந்த ரூம்ல அவர் படுக்கணுன்றதுக்காக ஒன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்த வந்து கிளீன் பண்ணி ரெடி பண்றாங்க வாட்டர் மிலானுக்காக அங்க தூங்கணும்னு சொல்லிட்டு. ஆனா விக்ரம் நேக்கா வந்து பாத்தீங்கன்னா இங்கிட்டு இவன் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பத்தி விட்டாப்ல. இதுல என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, ஒரு பிரச்சனை மேல வெடிக்குது. இது வாட்டர் மிலான் எதுவுமே இல்லாம சட்டை கட்டெல்லாம் கழட்டிட்டு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் போர்வையை போட்டு படுத்துட்டாப்ல. ஆனா திவ்யா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவரை ஆல்மோஸ்ட் அந்த ரூமுக்குள்ள இந்த ரூம்குள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணாங்க, விட மாட்டேன்னாங்க. நான் தான் இவரை வந்து எதுக்கு இவரோட திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இங்க போடுறீங்க, அவரே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ரூம்ல நான் தான் இவருக்கு வந்து இடம் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி வந்து பேசுறாங்க. வாட்டர் மெலான் அப்ப வரைக்கும் படுத்தே தான் இருக்காப்ல. இவர்கிட்ட இனிமேல் பேசவே கூடாது, நம்ம ஒண்ணு ரெடி பண்ணி எல்லாம் கொடுத்தா கூட இவர் இஷ்டத்துக்கு தான் இருக்காரு, நான் வந்து இவர் இது கொரட்டை ஒரு நாள் தூங்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்ற விஷயத்த வந்து திவ்யா வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை வந்து பிரவீன் அவர்கள்ட்டயுமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப வியானா என்ன சொல்றாங்க, நாளைக்கு இவன் வரட்டும் வியானா குட்டி இதுன்னு சொல்லிட்டு இவனால பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதை பார்த்துக்கிட்டே இருந்து அதுக்கப்புறமேட்டு பிரவீனும் கேட்டுக்கிட்டே இருக்காப்ல, டேய் இவ்வளவு தூரம் சொல்றாங்களே போய் படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா வாட்டர் வந்து அதனால நான் சட்டையாவது நான் வாட்டு தூங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாப்புல. ஒரு கட்டத்துல வாட்டருக்கு வந்து கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து எந்திரிச்சு இந்த பிரவீன் ஒரு வார்த்தையை விடுறாப்புல, டேய் வெக்கம் கட்டவனே எந்திரா அப்படின்ற மாதிரி வந்து வார்த்தையை விடுறாப்புல. உடனே வா வாட்டர் தண்ணி பழத்துக்கு வந்து கோவம் வந்துருச்சு. கோவம் வந்துருச்சு, டேய் அவ்வளவுதான்டா உனக்கு மரியாதை, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கேன், திவ்யா உன்னை நான் என்ன பண்ணேன் இப்ப, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டாப்ல. விட்டுட்டு அமைதியா உட்காந்துட்டாப்ல. அதுக்கப்புறம் திவ்யா எடுக்க ஆரம்பிச்சாங்க பாரு, ஏண்டா உனக்கு நான் சப்போர்ட் பண்ணி இவ்வளவு தூரம் பண்ண என்கிட்டே நீ ஏறுறியா, சட்டி மாதிரி வந்து உட்கார்ந்துருக்கேன்னு சொல்லிட்டு என்னென்ன வார்த்தைகள் வந்து திவ்யா போட முடியுமோ எல்லா வார்த்தைகளையும் போட்டு வந்து கழுவி கழுவி வந்து வாட்டரை வந்து ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து இது பண்ண மாட்டேன், நான் வந்து பிக் பாஸ்ட வந்து சொல்லிடுவேன், என்னாலாம் தூங்க முடியாது, இவன் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பான், நம்ம பொண்ணுங்கெல்லாம் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ட போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா அவனை வந்து விரட்டி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திவ்யா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கடைசியில இவ்வளவு பிரச்சனைகள் ஆன பிறகு வாட்டர் கெஞ்சுறாப்ல திவ்யாட்ட, திவ்யா நான் என்ன திவ்யா பண்ணு அப்படின்னு சொல்லி, நான் இந்த எபிசோடு கிடையாது, கிராண்ட் ஃபினாலே முடியிற வரைக்கும் இந்த அஞ்சு நாள்ல ஒரு வார்த்தை கூட எங்கள்கிட்ட எல்லாம் நீ பேசிடக்கூடாது எந்த பொண்ணுங்கள்ட்டையுமே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐயோ அதெல்லாம் என்னால முடியாது திவ்யா அப்படின்ற மாதிரி போட்டு கொலையிறாப்புல நம்மளுக்கு கடுப்பா இருக்கு. உண்மையா சொல்றேன், இந்த வாட்டர் மிலானுக்கெல்லாம் வந்து வெக்கம் சூடு சொன்னதெல்லாம் எதுவுமே இருக்காது போல இருக்கு. அதாவது அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு உங்க அம்மாட்ட வந்து பேசுறதான்னு கேட்கறது, வியானா குட்டிங்கிறது, நம்ம போய் ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கலாமாங்கிறது, ஏதாச்சும் ஒரு விஷயங்களை வந்து இந்த மாதிரி இப்ப இப்பேற்பட்ட ஷோ இருக்கும் போது ஒரு சட்டையை கழட்டுறது இது பண்றதெல்லாம் மார்னிங் ஆக்டிவிட்டியில வந்து தனியா பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் ஓகே. அப்படி இருக்கும்போது நடு வீட்டுக்குள்ள இல்ல நான் அந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குல்ல அந்த இடத்துல வந்து சோப் போட்டு குளிக்கிறது, சட்டையை கழட்டிட்டு திரிகிறது, பெண்கள் இருக்காங்க வீட்டுக்குள்ள இருக்காங்க, அது மட்டும் இல்லாம கோடிக்கணக்கான மக்கள் பாக்குறாங்க அந்த ஷோ. அதெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இருக்காது. நம்ம சோப் போட்டு குளிச்சு வந்து விஜய் சேதுபதி மாதிரி பண்றோம் அப்படின்னா நம்ம விஜய் சேதுபதி மாதிரி முதல்ல இருக்கமா, நம்மளுக்கு முதல்ல நடிப்பு வருதா, அதெல்லாம் முதல்ல ரியலைஸ் பண்ணணும். இவ்வளவு நாற்பது நாள்ல வந்து நம்மளை வச்சு அறுத்தாப்புல, அதுக்காக வந்து வெளியில போயிட்டாப்புல, திரும்பி வந்து என்னாலதான் கானா வினோத் வந்து ஃபேமஸ் ஆனாரு அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்புறம் அவர் போகும்போது வந்து நான் அப்படி நினைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அழுக வேண்டியது. ஆனா இப்ப திவ்யா வந்து ஒரு முடிவுலதான் இருக்காங்க. என்னைய பொறுத்தளவு கண்டிப்பா வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து இது வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. திரும்பி பிக் பாஸும் சொல்றாரு, எல்லாரும் உங்க மைக்கை பேட்டரியை போடுங்க அப்படின்னு சொல்லும் போது திரும்பி வந்து வா விக்ரம்கிட்ட சொல்றாரு, இவங்க என்ன இவ்வளவு சீப்பா நடந்துக்கிறாங்க, நான் இங்க படுக்கணும் படுக்கணும்னு சொல்றதுக்கு இங்க தூங்குறதுக்கு எவன் சொல்றது, இது யார் வீடு முதல்ல, இவங்க யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்ற ரைட்ஸ் கிடையாதுன்னு சொல்றாரு. ஓகே தான், இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு அந்த மாதிரி இருந்துக்கணும். சரி கொட்டவரியா இப்ப எல்லாரும் சொல்றாங்க இவங்க பேசாம தலை ரூம்ல படுக்க வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இந்த மாதிரி இருக்கணும். நீ நல்ல நடவடிக்கை இருந்த அப்படின்னா யாருமே இதை கூட கண்டுக்க மாட்டாங்க. நீ ஒரு கரெக்டா இருக்க, பெண்கள்கிட்ட கரெக்டா நடந்துக்கிற அப்படின்னா கரெக்டா உள்ளே வந்து இப்ப அவங்களே யோசிக்கிறாங்க, இவன் வந்து நம்ம பாதுகாப்பே இருக்காது போல இருக்கு, அந்த லெவல்ல யோசிக்கிற லெவல்ல நீ பண்ற அப்படின்னா எவ்வளவு காண்டா இருக்கும் உள்ள. அதனால என்னைய பொறுத்தளவு இதோட இது முடிய போறது கிடையாது. கண்டிப்பா அந்த பிரச்சனை வந்து மேலும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் போயிட்டு இருக்கும். மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வரும். ஏன்னா இப்ப ஆல்மோஸ்ட் திவ்யா வந்து கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இப்ப பிரவீனுக்கும் பாத்தீங்கன்னா இவர் வந்து வார்த்தையை விடுறாப்புல, வியானாவும் ஓரளவு பாத்தீங்கன்னா இவன் மேல என்கிட்ட வார்த்தை நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆல்மோஸ்ட் வீட்டுல இருக்க ஒரு சில நிறைய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் மேல வந்து பாத்தீங்கன்னா நீ பேசுறது தப்பு அப்படின்ற விஷயங்கள் தான் சொல்றாங்க. ஆனா அவருக்கு புரியுமா அப்படின்னு கேட்டா சத்தியமா புரிய மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் கத்திடுறது, பேசிடுறது, ஏதாச்சும் வார்த்தைகளை வந்து விட்டுறது, விட்டுட்டு அப்புறமேட்டு சரி திவ்யா உன்னை நான் என்ன திவ்யா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கெஞ்சிட்டு இருக்கிறது. அதெல்லாம் பாக்குறதுக்கு நம்மளுக்கு வந்து உண்மையிலே கடுப்பாதான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன பொறுத்தளவு இதை எதை நோக்கி போவோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சண்டையா வேணா வெடிக்க வேணா பாருங்களேன். எக்ஸ் கண்டஸ்டன் இப்ப நாளைக்கு இன்னைக்கு வராங்கன்னு வச்சுக்கோமே, ஒரு சில நபர்கள் வராங்க, ஒரு நாலஞ்சு பேர் பேர்கள் இருக்கு.
அவங்க எல்லாம் வராங்க அன்னைக்கு நாலு பேர். அவங்க வந்தாலுமே இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய ஒரு பூகம்பமா வந்து வீட்டுக்குள்ள வந்து கண்டிப்பாவே வெடிக்க தான் போகுது. மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தான் போகுது. என்னைய பொறுத்த வரைக்கும் வாட்டர் மிலானுக்கும் திவ்யாவுக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டையை வந்து கிரியேட் ஆக போகுது. அது வந்து தடுக்க போய் வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் உள்ள வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. மேபி பிரவீன்க்கும் மேபி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஏற்கனவே முன்னாடி இருந்தப்பே வந்து பாத்தீங்கன்னா பிரவீன்கா இருக்கட்டும், கமருதீன்கா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதாவது வாட்டர் மிலான் கூட மீண்டும் இந்த பிரச்சனையாச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா தான் வெடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் ரீஎன்ட்ரிக்கு ஒரு சில சீசன்கள் வந்து ஒரு சில பேர் வந்து ஹைட் பண்ணிடுவாங்க, இவன் வராம இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. ஆனா இந்த சீசன்ல வாட்டர் மிலானுக்கு வந்து மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை அவர் சரியா யூஸ் பண்றாரான்னு கேட்டா ஃபர்ஸ்ட் கொடுத்த வாய்ப்பே அவர் வந்து யூஸ் பண்ணவே இல்லை, மீண்டும் கொடுத்தா என்ன கிழிச்சிட போறாரா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. வாட்டர் மிலான் அண்ட் திவ்யா சண்டைகள். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.